இன்றைய மன்னா மத்தேயு 17வது அதிகாரம் 27வது வசனம். மத்தேயு 17:27. ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடறலாயிராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில்போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். இங்கே இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், நீ கடலுக்கு போய் தூண்டில்போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஒரு முறை மக்கள் வந்து கேட்டார்கள், பேதுருவிடத்தில் கேட்டார்கள், உங்களுடைய போதகர் தீர்வை கட்டுகிறாரா, வரி கட்டுகிறாரா என்று கேட்டார்கள். அப்பொழுது இயேசு சொன்னார் பேதுருவிடத்தில், நீ போய் ஒரு முதலாவது தூண்டில்போட்டு ஒரு மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய். அது மாத்திரம் இல்ல, கர்த்தர் சொன்னார், அதை உனக்காகவும் எனக்காகவும் சேர்த்து வரியை கட்டு என்று. கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை பேதுருவுக்கு செய்தார். ஒரு மீனின் வாயில வெள்ளி பணத்தை பார்ப்பது மிக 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 அரிதான ஒரு காரியம். கர்த்தர் சொன்னார், நீ போய் அந்த மீனை தூண்டில் போடு, அதுல வெள்ளி பணத்தை காண்பாய். அது மாத்திரம் இல்ல, அந்த வரியை இயேசுவுக்கும் பேதுருவுக்கும் சேர்த்து கட்டும்படி சொன்னார். ஆனால் அவர்கள் வந்து கேட்டது இயேசு வரி கட்டுகிறாரா என்றுதான் கேட்டார்கள். ஆனால் இயேசு என்ன சொன்னார், பேதுருவுக்கும் சேர்த்து கட்டும்படியாக அந்த வெள்ளி பணத்தை. எதற்காக அப்படி சொன்னார் என்றால், இயேசுவுக்காக போய் பிரயாசப்படுகிறார், இயேசுவுக்காக போய் ஒரு மீனை பிடிக்கிறார், இயேசுவுக்காக அந்த மீனின் வாயில் இருக்கிற வெள்ளி பணத்தை கொண்டு வருகிறார். ஆகவே பேதுருவுக்கு சேர்த்து கட்டுகிறார். கர்த்தருக்காக நீங்க படுகிற பிரயாசம் ஒரு நாளும் வீணாய் போகாது. கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். நீங்க என்ன மாதிரியான காரியத்தை கர்த்தருக்காக செய்தாலும் அதற்குரிய பலன் நிச்சயமாகவே உண்டு. உங்களுக்கும் சேர்த்து அவர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்கு ஊழியர் செய்யறவங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களுடைய தேவைகள் அற்புதமான விதத்தில் சந்திக்கப்படும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு இந்த அற்புதம் நடக்கும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய எல்லா பொருளாதார தேவையும் கர்த்தர் சந்திக்க வல்லவராக இருக்கார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பெருக பண்ணும், பலப்படுத்தும், வல்லமையின் ஆவினால் நிரப்பும். ஆண்டவரே, அவங்களுக்கு வேண்டிய பண தேவைகளை சந்தியும். ஒரு பொருளாதார அற்புதம் நடக்கட்டும். பேதுருவுக்காக வரியை சேர்த்து கட்ட சொன்னீங்களா ஆண்டவரே, அதுக்காக நன்றி. ஆண்டவரே, உமக்காக போய் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிற அவனுடைய தேவைகளை, அவருடைய தேவைகளை நீர் கர்த்தர் சந்தித்தீர். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் உமக்காக பிரயாசப்படுறாங்க.
ஜெப ஊழியத்துல இருக்கிறாங்க, உதவி செய்கிற ஊழியத்துல இருக்கிறாங்க, சுவிசேஷ ஊழியத்துல இருக்காங்க, போதகர் ஊழியத்துல இருக்கிறாங்க, பிரசங்கிக்கிற ஊழியத்துல இருக்கிறாங்க, மற்ற ஊழியக்காரங்களுக்கு உறுதுணையா நிக்கிறாங்க. இப்படிப்பட்ட எல்லாரையும் நீர் நினைத்தருளும் ஆண்டவரே. அவங்க எல்லாரையும் ஆசீர்வதியும். அவங்களுக்கு ஒரு பொருளாதார அற்புதம் நடக்கட்டும். அவங்க பண தேவைகள் எல்லாம் அற்புதமான விதத்தில் சந்திக்கப்படட்டும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.